செல்லக்குட்டி, இங்க பாரு, அம்மா தோசை சுடுது.
வாங்க, சாப்பிடுங்க ரெண்டு பேரும் தோசை.
சாப்பாடும் வாங்கிட்டியா கௌசு?
ரெடி.
ரொம்ப பரபரப்பா இருக்க வெள்ளிக்கிழமைனாலயா?
கிழமை, நாளைக்கு ஆடி 18, அடுத்து அமாவாசை வருது. சாணி கிடைக்கல, மொழுக முடியல.
சரி விடு, இப்ப என்ன, அடுத்து இதில் போய் இது பண்ணிக்க.
நாளைக்கு எப்படியாவது தேடி பிடிச்சி எடுத்துக்கோங்க. அள்ளிட்டு போய் கொட்டிடுறாங்க.
அள்ளி கொட்டிடுறாங்க. நீ முன்னாடியே சொல்லி வைக்கணும் அவங்க கிட்ட காலையிலேயே.
நானே சரி அள்ள மாட்டான்னு நினைச்சு குளிக்க போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தா எடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன சட்னி எல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்துட்டேன், இங்கேயே உட்காந்து சாப்பிட்றவா? நல்லா தானே
அப்படியே வச்சு எடுத்து வந்து தரலாம்னு நினைச்சேன்.
சூப்பரு.
ஓகே தானே?
கௌசு, மாவு பணியா சுட்டுட்டு மிச்ச மாவு தானே இது?
ஆமா, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
சூப்பர்.
நேற்று செம்ம வேலை சொல்லிட்டு, இல்லைன்னா அரைச்சிருப்பேன். வீடு அலசி.
சரி சரிப்பா.
பாப்பா வச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு.
பார்ப்பா, அம்மா தோசை சுடுது பாரு. நீ எப்ப அப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு கொடுக்க போற? ஆ, ஏன் சொல்லப்பட்டு பெரிய உங்க அம்மா வந்து மாஸ்டர் தெரியுமா உனக்கு? ம்? பெரிய தோசை மாஸ்டர், சமையல் மாஸ்டர், ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கு உங்க அம்மா கிட்ட.
அப்புறம் சரி, இன்னைக்கு ஏதோ வேலை பாதி நேரம்னு சொன்னாங்க, பார்த்துட்டு எப்படின்னு பாரு. நாளைக்கு விரதம் தானே?
பாதி நேரம் ஆ?
நாளைக்கே நாளை கழிச்சா அமாவாசைக்கு தானே விரதம் இருக்குது என்ன?
ஆமா, அமாவாசைக்கு தான் விரதம் எடுப்பாங்க.
சரி சரி.
என்னைக்கு வருது?
நாளைக்கு ஆடி 18, நாளைக்கு நல்லா சமைக்கணும். இன்னைக்கு நாளை கழிச்சு நினைக்கிறேன்.
என்னைக்கு வருது அமாவாசை? ஆ, கழிச்சா? சரி சரி.
நாளை கழிச்சா திங்கக்கிழமை தெரியல. இப்போ வந்துடும், அவ்வளோதான், இன்னும் 2 நாள்ல வந்துடும்.
சரிப்பா சரி.
சரிப்பா.
2 நாள் வருதா அமாவாசை? 2 நாள்?
ஆமா, அப்படிதான் காலண்டர்ல போட்டிருந்துச்சு, 2 நாள். ச்சே, ச்சே, இங்க பாரு.
இப்போ நான் எதுக்கு ரெண்டுக்குமே விரதம் இருக்கிற மாதிரி இருக்கணுமா?
உங்க விருப்பம்.
ஒன்று சா. சரி சரி.
நாளைக்கும் வெள்ளன எந்திரிச்சு குளிச்சுட்டு நாளைக்கு சாமி நல்லா கும்பிடணும். இன்னைக்கு சாமி கும்பிடணும்.
கௌசு, முட்டை இருந்தா ஒரு முட்டை தோசை ஒன்று போடு கௌசு.
வெள்ளிக்கிழமை எனக்கு இருக்க முட்டை தோசையா அங்கிட்டு?
பத்தியா டென்ஷனு?
தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. முட்டை தோசை போடவா? எதை பத்தி பேசிக்கிறீங்க? முட்டை தோசை.
தெரியல கௌசு, திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு தோசையை பார்த்தோம். வெள்ளிக்கிழமை நம்ம மறந்துட்டோமாப்பா முக்குட்டு.
சாரி, கத்திட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே கரெக்டா இருக்கான்.
டக்குன்னு சொல்லவும் நம்ம என்னடா சாமியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், முட்டை தோசையா அப்படிங்கிற மாதிரி.
ம். திடீர்னு இந்த மாதிரி சாப்பிட்டோம்ல தோசை சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த இதுல வந்துருச்சு. சரி சொல்லிக்கிட்டு சரி. வெயில் அடிக்குதா? உள்ள போமா?
வெயில் அடிக்க பிள்ளைய உள்ள கொண்டு போங்க.
ம்.
அக்கா வேற பிள்ளைய காமிக்க சொல்லிட்டே இருக்காங்க.
சரி வேகமா சுட்டுட்டு வாங்க.
அக்கா வேற பிள்ளைய காட்டணும் பிள்ளைய காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? இன்னும் காட்டிடுவோம். ஆ
நல்லா மேக்கப் பண்ணி மேடத்தை காட்டிடுவான்.
ஆ. பாரு, அத்தை வந்து பார்க்கணுமாம்ல?
ம்.
ஆ ஏ சொல்லக்குட்டி, அத்தைக்கு உன்னை காமிச்சிருவோமா?
ஐயோ
ஆ
சரிப்பா, லேட்டாச்சு, அவ்வளோ முடிச்சுட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி. ம். சரி, நான் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையை பாரு.
ம்
காலையிலேயே தண்ணி அடித்து வாச கோலம் போட்டு வாங்க, நல்லா இருக்கு.
சரி.